ஆஹா ஆஹா, என்ன வாசனை! என் மவளுக்கு ரொம்ப பிடிக்குமே. ம், இன்னைக்கு ஒரு பிடி பிடிக்க வேண்டியதான். நல்லா யூடியூப்ல பார்த்து பண்ணா வித்தியாச வித்தியாசமாக டிஷ் பண்ணலாம் போலயே. ஒரேயாம சாம்பார் மீன் குழம்பு வைக்கிறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடலாம் போலயே. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போல. சாப்பிட்டு பார்ப்போம் வேண்டியதான்.
எம்மா எம்மா கூப்பிட்றேன் கேட்க உனக்கு.
என்ன மவளே சொல்லு, அம்மா வேலையா இருந்தாங்களா? என்ன வேணும் சொல்லு.
எம்மா அன்னைக்கு இன்னைக்கு பிறந்த நாள் ஏதாவது இல்லை கல்யாண நாள் ஃபங்க்ஷன் ஏதாவதா? டைனிங் டேபிளில் ஃபுல்லாக பாயசம் ரசம் சாம்பார் பொரியல் அவியல்னு ஒரே தடபடலாக இருக்கே. இல்லை நீ ஏதாவது செஞ்சு வச்சியோ? காலையில் நான் இருக்கும்போது ஒன்றுமே இல்லையம்மா.
என்னது இல்லையே, அவன் கல்யாண நாள் வர்றதுக்குன்னு ரெண்டு மாசம் கிடக்கே. எந்த ஒரு பர்த்டேவும் என்கிட்ட சொன்ன மாதிரி தெரியலையம்மா. ஒரு பிறந்த நாளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீ என்ன நல்லா இருக்கா போய் பாத்தியா? இது தெரியாம அம்மா வேற உனக்கு வந்து ஸ்பெஷலா யூடியூப்பை பார்த்து ஒரு டிஷ் பண்ணிட்டு இருக்கேனே. அது சாப்பிட்றாத, இதை டேஸ்ட் பண்ணி பாரு சரியா?
என்னது யூடியூப்பை பார்த்து பண்ணிட்டு இருக்கீங்களா? ஐயா, அப்போ என்ன வச்சு தான் நீ எந்த டெஸ்ட் பண்ண போறீங்க அப்படிதானே? இதெல்லாம் என்கிட்ட நடக்காது பார்த்துக்க. முதல்ல நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்றேன். அதுக்குள்ள நான் அண்ணி வச்ச வடை பாயாசத்தை சாப்பிட போறேனே.
இவளுக்கு நம்ம ஆசையா பண்றது எல்லாம் வேஸ்ட் தான் போல. என்ன குறை, நான் சாப்பிட்றேன், எவ சாப்பிட்றது எனக்கு என்ன?
அத்தாடியாத்தா இந்த வீட்டில் மருமகளாக வந்ததுக்கு பேசாம ஏதோ சமயக்காரி வீட்டில் சமயக்காரியா போயிருக்கலாம் போல. இருபத்தி நாலு மணி நேரமும் சமைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்குப்பா. இவளுக்கு காலேஜ் லீவ் விட்டது தான் விட்டாங்க, வீட்டிலேயே கிடக்கா. ஏதாவது ஒரு வேலை கீழே தேடுவோம் ஏதாவது இருக்கா? இல்லை, ஏதாவது சொன்னா போதும் அண்ணி வந்து இப்படி சொல்லிட்டா அப்படி சொல்லிட்டான்றது. எப்பா முடியல. ஏ இன்னும் மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள ஆகல, பதினோரு மணிக்கு கிடையா கிடக்கா. சாப்பாடு என்ன சரியாச்சா இதுவாச்சா என்ன சாப்பாடு பண்றீங்க? ஐயோ ஐயோ, அத்தை ஏதாவது கேட்குறாங்களா? இல்லை, அது ஒரு யூடியூப் பைத்தியமா இருக்கு. என்ன பண்ற இவளையே வச்சுட்டு? ஐயா முடியல. என்ன நீ என்ன வாயை பார்த்துட்டு இருக்க? போடு காய்கில பருப்பு போடு. அடாடாடாடா என்ன டேஸ்டா இருக்கு. வடன்னா வடதாயா. ச்சே, இப்படியே நம்ம போகிற இடத்துல வாழ்ந்துட்டா ஐயா என்ன நல்லா இருக்கும். மூணு வேளை சோறு, டிவி, ஏசி என்ன வேணும்? அந்த மாதிரி ஏதாவது ஒரு பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிற வேண்டியதுதான். இனிமேல் எங்கிட்டு போய் படிச்சுட்டு கிடிச்சிக்கிட்டு வேலை இடைக்கு போயிட்டு இது ஆகிற கதை கிடையாது. இங்கே இங்கே இந்த மாதிரி சாப்பாடு எவனாவது போட்டானா அவன் பின்னாடி போயிட வேண்டியதுதான்.
என்ன மவளே, இலை சின்னதா இருக்கே, இலை ஃபுல்லாக ஐட்டமா இருக்கே. ஐயோ எனக்கே நாக்கு ஊறுதேம்மா, அம்மா கொஞ்சம் தரியா?
ஏம்மா கையெடுமா, நீ தான் யூடியூப்பை பார்த்து ஏதோ ஒரு கருமத்தை செஞ்சல, அதை தின்ன வேண்டியதானே. எதுக்கு நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஏன் தட்டில் வந்து கையை வைக்க?
என்ன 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 ஒரே சவுண்டா இருக்கு? ஆ, அம்மாவும் மகளும் என்ன பண்றீங்க? ஏம்மா மருமவளே, ஆ, நீ ஏதாவது பால் பாயசம் வடை கிடை ஏதாவது செய்யற மாதிரி இருந்தால் எல்லாருக்கும் செய்ய வேண்டியதானே? அதில் ஒரு ஆளுக்கு மட்டும் செஞ்சு வச்சிருக்க. இப்போ பாரு, வீட்டில் பூரா பிரச்சனையா இருக்கு. யாரும் ஒருத்தருக்கும் ஒன்றும் கொடுக்க மாட்றவ. இப்போ நாங்களே என்ன பண்றது? ஏன் சாப்பாடு யாரும் சாப்பிட மாட்றாங்க? எத்தே நான் எங்க எத்தே பண்ணேன்? ஏய், இதை சொல்றியலா? இதை யார் சாப்பிட்டா?
யானி நானும் சாப்பிட்டேன், டேஸ்டா இருக்குன்ட்டு. என்னாச்சு?
அட மூளைகட்ட குப்பை, அன்னிக்கிட்ட ஒரு வார்த்தை செஞ்சு சாப்பிட வேண்டியதானே? ஏப்பல அது சாப்பிட்றது கிடையாது பிள்ள, அது குப்பையில போடுறதுக்கு எடுத்து வச்சிருந்தது.
என்ன நீ சொல்றீங்க? குப்பையில போடுறதுக்கா? எதுக்கு?
அப்ப நீ அதை நமக்கு செய்யலையா? எத்த ஏன் அத்தை, அவதான் சின்ன பிள்ளைனா நீங்க யாராவது ஒரு புத்திமதி சொல்ல வேண்டாமா? யாராவது ஒரு ஆளுக்கு சாப்பாடு செய்வாளா? ஆ, பக்கத்து வீட்டு அக்கா நேற்று ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காவ, அங்கே சாப்பாடு மிந்திச்சுன்னு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ளே வச்சிருக்காவ. அதை எடுத்து ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜில் வைக்காம விட்டுருக்காவ போல, எல்லாம் கெட்டு போயிட்டு. சரி என்கிட்ட கொடுத்து நாய் கீக்கு எல்லாத்துக்கும் இல்லைன்னா செடிக்கு ஏதாவது உரமா போடு, வேஸ்ட் ஆகாத, மாடு கீடுக்கு ஏதாவது போடுன்னு கொடுத்து அனுப்பிச்சாங்க. சரி கடைக்கு போயிட்டு எல்லாத்தையும் தூக்கி போடலான்ட்டு டைனிங் டேபிளை வச்சுட்டு போனால் ஊ மாவா எல்லாத்தையும் எடுத்து தின்னுட்டா பார்த்துக்க. நல்ல வேலை மவளே, நான் கேட்டப்ப நீ எனக்கு ஒரு வாய் கொடுக்கல, தப்பிச்சிட்டேன் சாமி. நான் செஞ்ச யூடியூப் சாப்பாடு நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ போய் எங்கேயாவது போய் கடை.
ஐயோ, வயிறு ஏதோ கலக்கிற மாதிரியே இருக்கே, சவுண்டெல்லாம் வருதே வயிற்றுக்குள்ள இருந்து.